அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. நல் திருகுருவாய் இவ்வுலகத்தில் இருக்கின்ற கலிதனை திருத்த நல் திரு அவதாரமாய் இவ்வுலகத்தில் நல் ஆன்மாவாய் ஜனனித்த சிவமகா வாலை சித்தனே அன்பு கொண்டு அன்னையாய் வாழ்த்த வந்திருக்கின்றோம். திருவண்ணாமலைதனில் அண்ணாமலை ஈசனோடு அருகில் அமர்ந்திருக்கின்ற உண்ணாமுலையாளாய் சிவமகா வாலை சித்தனே உம்மை வாழ்த்தி அகமகிழ்கின்றோம். வாலை சித்தன் போன்று ஓர் அசுரன் உண்டா, அல்லது அசுரன் போன்று ஓர் வாலை சித்தன் உண்டா என்று தேடுகின்ற பொழுது உண்மையில் கண்டோம், வாலை சித்தன் இருக்கின்றான் என்று. ஓர் அரக்கன் வாலை சித்தனிடம் வந்து யாமும் வாலை சித்தனுக்கு சீடனாக இருந்து பின்பு வாலை சித்தன் போல் மாற வேண்டும் என்று முயற்சி செய்து பணிவிடைகள் செய்து கற்கின்ற பொழுது இறுதியாக அவன் வாலை சித்தனாக அவ்வசுரன் மாறுகின்ற பொழுது அவ்வசுரனுக்குள் இருக்கின்ற அசுரத்தன்மைகள் யாவும் அழிக்கப்பட்டு அவன் உயர்நிலை கொண்ட ஞானியாக ஞானவானாக பெரும் தேவர்களை விட உயர்நிலை கொண்டவனாக மாறிவிடுகின்றான். இவ்வாறு வாலை சித்தனோடு இணைய வாலை சித்தன் மீது வாலை சித்தனோடு இருக்கின்ற ஆற்றலின் மீது அவா கொண்டு சித்தனோடு இணைய வந்து நிற்கின்ற யாவரும் இறுதி காலத்தில் சித்தனுக்கு இருக்கின்ற உண்மையான குணம் அவ் அன்பு என்ற நிலையின் மூலமாக இரக்கம், கருணை என்ற உண்மையான எதிர்பார்ப்பற்ற அன்பு, கருணை இருக்கின்றதே அதற்கு எதிர்பார்ப்புகள் இல்லாத ஓர் அன்பு தானே அதற்கு காரணம். ஒருவருக்கு அன்பு கொடுத்தால் மீண்டும் வரும் என்று எதிர்பாராது காட்டுகின்ற ஓர் அன்பு இருக்கின்றது. கருணையின் வெளிப்பாடே உண்மையான அன்பின் வடிவம். அவ்வன்பின் வடிவிற்கு யாவரும் மாறி நிற்பார்கள். சித்தனுடைய அவ்வுண்மையான கருணை பார்வை அவர்களுக்கு கிட்டுகின்ற பொழுது சித்தா, அதுபோல்தான் உயர்நிலை கொண்ட பெரும் நிலை கொண்ட பெருமகா இறை வடிவு நிலை எதுவென்பதை நீர் கொண்டிருக்கின்றீர், அதனை கண்டிருக்கின்றீர். ஆனால் அதனை யாம் காண வேண்டும் என்று இக்கலியுக மாந்தர்கள் கல்கி அவதாரம் நீ என்று அறிவித்த பிற்பாடு உம் சக்தியின் மீது அவா கொண்டுதான் உம் மீது அன்பு கொண்டது போல் முதலில் வந்து சேர்வார்கள். பிற்காலத்தில் அச்சக்தியின் மீது எவ்வித பற்றும் இல்லாது உண்மையான அனைத்து பற்றுகளையும் துறந்தவர்களாக பரம ஞானிகளாக அவர்கள் மாறிவிடுகின்ற உயர் பக்குவத்தை நீர் அவர்களுக்கு அவர்கள் அறியா நிலைதனில் அறிவித்து விட்டு அவர்கள் ஆன்மா அதனை அமிர்தம் பருகுவது போன்று சிறிது சிறிதாக பருகி ஒரு காலத்தில் அவர்களிடம் இருக்கின்ற தீய நிலைகள் அகலப்பட்டு அகற்றப்பட்டு அது தானாக அகன்றுவிடும். அவர்களுக்குள் உயர்நிலை உள்ளுக்குள் குடிபுகின்ற நிலையினால் அவையாவும் முன்னாலே நிகழ்த்தப்படுகின்றது சித்தா. அதனை உண்ணாமுலையாளாய் இவ்வு உலகத்திற்கு அறிவிக்க யாம் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம். அவ்வாறு பெரும் நிலை கொண்ட கற்பூர பதுமை, பெரும் நிலை கொண்ட கற்பூர பதுமை நல் கனல் தன்னை சோதிக்க அது அக்கனல் தன்னை சோதிக்க அதில் வந்து நின்றால் என்னவாகும்? இறுதியாக அக்கற்பூர பதுமை கூட முழு நிலையாக அக்கனலாக மாறிவிடும் அல்லவா? அதன் உயர் நிலை கொண்ட திடத்தன்மையானது அழிக்கப்பட்டு அது வாயு நிலைக்கு மாறி உயர்நிலை கொண்ட ஆகாசத்து கூறுகளாக தம்மை பிரித்து இணைத்து கொள்ளுமே. அந்நிலை அதுபோல் உம்மிடம் வருகின்ற ஒவ்வொரு மாந்தர்களும் பெரும் நிலை கொண்ட கடினமான கற்பூரம் போன்று இருக்கக்கூடிய கல்மனதுதான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவையெல்லாம் வாலை சித்தன் என்ற நெருப்பினால் எரிக்கக்கூடிய மிக எளிய நிலை கொண்ட கடினத்தன்மையே என்ற நிலைதனையும் யாவரும் அறிந்திருக்க வேண்டும். கலியுகத்தில் இருக்கின்ற மாந்தர்களுடைய மிக கொடிய களித்தன்மை கூட வெறும் வாலை சித்தனுக்கு கற்பூரம் போன்ற நிலைதான். வாலை சித்தன் மிக உயர் வெப்பமானவன். இக்கலியுகத்தில் இருக்கின்ற எத்தனை கொடியவனாக இருந்த பொழுதும் அவனை வாலை சித்தன் முன் வந்து நின்று நிற்க வைத்து பாருங்கள். நிச்சயமாக உரைக்கின்றோம், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அவனுக்குள் இருக்கின்ற தீய நிலைகள் யாவும் முழுமையாக அகற்றப்பட்டு அவன் அனலாக எரிக்கப்படுகின்ற பொழுது கற்பூரம் எவ்வாறு அனலோடு இணைந்தவுடன் மிக விரைவாக பற்றி கொள்கின்றதோ அந்நிலை அதுபோல் எத்தனை கொடிய களிமாந்தனாக இருந்த பொழுதும் வாலை சித்தனை அறிகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கின்ற தீநிலைகள் மிக விரைவாக அவன் பல ஜென்மங்கள் எடுத்து அழிக்க வேண்டிய வினைகளெல்லாம் மிக விரைவாக அழிக்கப்பட்டு அவனுடைய உயர் குணங்களும் மிக விரைவாக வெளிப்படுகின்றவாறு தேவையில்லாத குணங்கள் சித்தனுடைய தவ ஆற்றலினால் அழிக்கப்படும். பின்பு அவனை நாடி நிற்கின்ற ஒவ்வொருவனும் சித்தனாக மாறி நின்று விடுவான். இது போன்ற உயர் பண்புகளை செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே, பாலோடு கலக்கின்ற நீரது போல்தான் உம்மோடு கலக்கின்றவர்களும் நிச்சயமாக உம்மோடு கலக்கின்ற ஒவ்வொருவரும் சாதாரண நீராக இருந்த பொழுதும் அவர்கள் பாலாக இருக்கின்ற உம்மோடு கலப்பதினால் அவர்களும் பிற்காலத்தில் பாலென்றே போற்றப்படுகின்றவாறு சூழ்நிலைகள் வந்து வார்த்தெடுக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு பாலோடு நீர் கலப்பதினால் பாலினுடைய கட்டித்தன்மை அது அது இறுகி இருக்கின்ற நல் உயர்நிலை கொண்ட அதனுடைய அதிக அணுக்கூறுகளானது இணைந்திருக்கின்ற தன்மையானது எவ்வாறு தளர்வடைக்கப்பட்டு பிற உயிரினங்கள் மிக எளிதாக அதனை பருகுவதற்கு வாகுவாக அது அமைகின்றதோ, ஏனென்றால் முழு பால்தனில் அவ்வாறு அதனை நீர் கலக்காது அதனை ஒருவர் பருகுவாராயின் நிச்சயமாக அது ஒரு காலத்தில் அவர்களுக்கு உடலில் முழுவதுமாக சேர்ந்து கொள்ளாத நிலையாக அது மாறி உடலுக்கு உபாதை இதனை ஏற்படுத்திவிடும். அந்நிலை அதுபோல் வாலைச்சித்தன் முழுமையாக இன்று கலியுகமா எவ்வித களிமாந்தர்களோடும் கலக்காது வாலைச்சித்தன் முழுமையாக ஒரு களிமாந்தனுக்குள் நுழைவானாயின் நிச்சயமாக அது அம்மாந்தனுக்கு தான் பெரும் நிலை கொண்ட உபாதைகளாக பிரச்சனைகளை தருமே தவிர அப்பாலிற்கு எவ்வித கேடும் வராது. ஆனால் பாலினை பயன்படுத்த முடியாது ஒருவரால். அந்நிலை அதுபோல்தான் இன்று யுகமது மாற வேண்டும் என்ற நிலைக்காக அரும்பாலாக இருக்கின்றீர். ஆனால் உம்மையும் நீர் காலங்கள் செல்கின்ற நிலையது போல் பால்படுத்தி விடக்கூடாது. அதுபோல் பலரும் எம்மை மிக எளிதாக பருகிவிட வேண்டும் என்பதற்காக தம் ஆற்றலை பல சீடர்களுக்கு நூல்களாகவும் பகிர்ந்தளித்து காட்சிகளாகவும் உயர் தத்துவங்களாகவும் பகிர்ந்து நின்று யாவருக்கும் அவ்வாற்றலை சூட்சமமாய் பகிர்ந்து நின்று உம்மோடு பல நீர்களாக இருக்கக்கூடிய களிமாந்தர்களை பாலாக இருக்கக்கூடிய உம்மோடு இணைத்து வளமரச் செய்கின்ற சித்தனே, இந்நிலையினால் உம் அருள் பணியினால் உயர் பணியினால் யுகமாற்றம் அது உயர்வாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலை அது உயர்ந்து நின்று உருபெற்று நின்று உயர்வு பெற்று நின்று காலம் வருகின்ற பொழுது உண்ணாமுலையாலெல்லாம் வந்து அமர்ந்து எமக்கு ஆசி வழங்கி நிற்கின்றாள் என்ற நிலைதனை இவ்வு உலகம் அறிய உன்னாவின் மூலமாக நீர் எடுத்துரைத்து பெரும் நிலை கொண்ட சச்சங்கங்களை அத்திருவண்ணாமலையின் அடிவாரமதில் அமர்ந்து நின்று செய்கின்ற உயர் சச்சங்க நிகழ்வுதனில் எடுத்துரைக்கப் போகின்ற காலத்தையெல்லாம் யாம் கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கும் யாம் அருளாசிகள் உமக்கு வழங்கிச் செல்கின்றோம் சித்தா. உயர்நிலை கொண்ட சீடர்கள் நிச்சயமாக எவரும் உம்மிடம் தற்சமயம் இல்லை என்பதே உண்மை. அதை யாம் உரைக்க வேண்டாம் என்றுதான் நினைத்தோம். இருந்த பொழுதும் உரைக்கின்றோம். நாங்கள் நினைக்கின்ற உயர்நிலை கொண்ட சீடர்கள் எவரும் இல்லை. அது எத்தனை மகா நூல்களை சுமந்தவர்களாக இருந்த பொழுதும், எத்தனை ஆற்றல்களை சுமந்தவர்களாக இருந்த பொழுதும், நாங்கள் நினைக்கின்ற உயர்நிலை கொண்ட சீடர்கள் என்பவர்கள் இன்னும் உம்மோடு இணையாதவர்கள்தான். ஆனால் இன்று இருக்கின்ற சீடர்கள்தான் நாங்கள் நினைக்கப் போகின்ற, நாங்கள் நினைத்ததை விடவும் உயர்நிலை கொண்ட சீடர்களாக மாறப்போகின்றார்கள். பின்பு இவர்கள் நடக்கின்ற வழிகளைக் கண்டு பின்பு வரப்போகின்றவர்கள் அதுபோல் யாமும் மாற வேண்டும் என்று உயர்நிலை கொண்டவர்களாக தம்மிடம் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை சிறிது சிறிதாக அகற்றி ஒரு காலத்தில் இன்று உம்மோடு இருந்து வசைபாடல்களெல்லாம் வாங்கி தம்முடைய மனமது சிதைகின்றவாறு உம்முடைய வசைபாடல்களுக்கு உட்பட்ட மாந்தர்களெல்லாம் உயர் சீடர்கள் என்று இவ்வுலகம் அறிகின்ற பொழுது அவர்கள் உம்மால் உம் திருநாவால் ஒரு வசைபாடல் கூட வாங்க மாட்டோமா என்று ஏங்குகின்றவாறு உம்முடைய உயர் காட்டமான வசைபாடல் நிலைகளும் வருங்காலத்தில் மாறி நிற்கப் போகின்றது சித்தா. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு மாந்தன் தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை மாற்றிக்கொள்வதற்காக நூல்களிடம் மீண்டும் மீண்டும் ஆசிகள் கேட்டு நிற்பான். அவ்வாறு நூல்களும் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆசிகளை கேட்டு உரைத்து கொண்டே இருந்து அவன் பக்குவப்படுவதற்கு இன்று வசைபாடல்கள் பாடினால் ஒரு நாள், இரு நாள், மூன்று நாள், ஒரு வாரம், இரு வாரங்களுக்குள்ளாக ஒரு மாந்தருடைய மனமானது மாறிவிடுகின்றது. ஆனால் அன்று வசைபாடும் நிலைதனில் நீர் அமரப்போவதில்லை. நூல்களும் எவரையும் வசைபாடுவதில்லை. அதனால் என்ன ஆகும் என்றால் ஒவ்வொருவனும் தமக்குள் இருக்கின்ற தீநிலை எதுவென்பதை மிக எளிமையாக சுட்டிக்காட்ட வழி இல்லாது. ஏனென்றால் நூல்கள் வசைபாடாது, நூல் தாங்கிய சீடர்களும் எவரையும் வசைபாடப் போவதில்லை, வாலை சித்தனும் வசைபாடுவதில்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒருவனுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை அவனே அறிந்து அகற்றுவதற்கு சற்று காலங்கள் இருக்கும். அவ்வாறு எடுக்கின்ற பொழுது இன்று எவரெல்லாம் வசைபாடல் வாங்கினார்களோ இவர்களெல்லாம் அவர்களுக்கு உபதேசம் வழங்குகின்றவாறு உயர் சீடர்களாக மாறி நிற்கின்ற காலம்.
வந்து நிற்கும் சித்தா. ஆனால் அவ்வாறு அவர்கள் வழங்குகின்ற நிலைதனில் இன்றிருக்கின்ற சீடர்கள் மாறுகின்ற பொழுது இவர்கள் தம்மை முன்னிலைப்படுத்தாது யாமிடம் உரைக்கின்றோம், உம்விதி நீர் புரிந்து கொள், ஏனென்றால் எமக்கு அன்று சித்தன் உரைத்தான் என்று சித்தனால் உரைக்க முடியாத அளவிற்கு சித்தனுக்கு பெருமணி இருக்கின்றது என்று உம் சீடர்கள் தம்மையும் முன்னிலைப்படுத்தாத உயர்நிலை கொண்டவர்களாக நின்று சபைக்கு நல்பணி செய்கின்றவர்களாய் மாறுகின்ற காலம் அது விரைந்து வருகின்றது, அது மாறி வருகின்றது சித்தா. அந்நிலைக்கான காலம் விரைந்து வருகின்ற பொழுது உம்முடைய சீடர்கள் யாவரும் உயர்ந்திருப்பார்கள். உயர் சூட்சம நூல்கள் உயர்ந்திருக்கும், உயர் சூட்சமங்களை உரைக்கின்ற நூல்களாக உயர்ந்திருக்கும் சித்தா. இதில் இருக்கின்ற சூட்சமம் யாதென்றால், இனி வருகின்ற காலங்களில் ஜீவ நாடி தலங்கள் எவ்வாறு இருக்கும், சென்று கேட்டால் ஆசி உரைக்கப்படும் என்ற நிலை அதுபோல் இது அதனை விட ஒருபடி மேலாக வந்தமர்ந்தால் ஆசி உரைப்பார்கள் ஐயா. அங்கு சென்றால் யாம் எதனையும் கேட்க வேண்டிய நிலை அல்ல. சென்று அமர்ந்தால் யாம் ஆசியே கேட்க வேண்டாம் என்று அமர்ந்திருந்தாலும் கூட தம்முடைய ஆழ்மனம் ஏதோ ஒன்றை வேண்டியிருக்கும். நிச்சயமாக இன்று சிவசபையில் பலர் வந்திருக்கின்றார்கள், ஆசி வேண்டாம் என்று உரைக்கின்றார்கள். ஆனால் உள்ளுக்குள் இதனை கேட்டால் கோபம் பட்டு விடுவார்களோ சித்தர்கள், அல்லது வாலை சித்தன் இதனை கேட்டால் கேட்க அனுமதிக்க மாட்டானோ என்ற நிலைதனில் பல சீடர்கள் பல ஆசிகளை கேட்காது, பல வினாக்களை வினவாது, அது ஞான் ஞான ஆன்மீக சம்பந்தப்பட்ட வினாக்களாக இருந்த பொழுதும் கூட அவற்றிற்கு கேட்கின்ற தைரியம் இல்லாது அமர்ந்திருக்கின்றார்கள். இனி அதுபோன்ற நிலை இல்லாது நூல்களுக்கு பெருநிலை கொண்ட ஆற்றல்கள் கொடுக்கப்பட்டு வந்திருப்பவர்கள் எவராயினும் அங்கு சென்று அமர்ந்தால் சித்தர்களே அழைத்து ஆசி உரைத்து விடுவார். நீர் கேட்டாலும் கேட்காவிடினும் உமக்கு ஏதேனும் உரைக்க வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக அங்கு உரைத்து விடுவார்கள். ஆனால் உரைக்கின்றார்கள் என்பதற்காக அவர்கள் மீது அதீத உரிமையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற நிலைதனில் வருவார்கள், ஆசி வருவார்கள், செல்வார்கள். தம்மால் இயன்ற பணியோ தம்மால் இயன்ற கைங்கரியங்களையோ சபைக்கு செய்துவிட்டு செல்வார்கள். எவருக்கும் சபையில் நிரந்தரமான உயர்நிலை கொண்ட தன்மையானது அவர்கள் தம்மை சபையை உயர்நிலையில் வைக்கும் வரை கொடுக்கப்படாது என்பதை உணர்ந்து சபையினுடைய அனைத்து கட்டமைப்பையும் புரிந்து கொண்டு சபைக்கு வந்து சபையோடு இணைந்து சபையோடு இணைந்து பயணித்து பின்பு சபையில் உயர் சீடர்களாக அங்கீகாரம் பெற்று நூல் எவர்களுக்கென்று அக்காலத்தில் வருகின்ற மாந்தர்களுக்கு நூல் எவருக்கென்று நூல்களிலிருந்து உரைக்கின்ற பொழுது அதனை எவ்வாறு வார்த்தெடுக்க வேண்டும் என்று நூல்களிலிருந்தே உயர் உபதேசங்களை வழங்கி விடுவார்கள் என்று இருக்கின்றார்களே சீடா சித்தா. இன்று உம்முடைய சீடர்கள் இருக்கின்றார்களே, நூலென்று உரைத்தவுடன் ஆங்காங்கிருந்து பிரதியெடுத்தல்லவோ இன்று பிதற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்ற நிலையெல்லாம் வராது. உண்மையான நூலாக எவ்வாறு உரைக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு பயிற்சி கொள்ள வேண்டும், எவ்வாறு மனதில் ஒரு இறுக்க நிலை, ஒரு சலன நிலை, சஞ்சல நிலைகள் இல்லாது எளிமையாக நூலினை வார்த்தெடுக்கின்ற நிலைகளெல்லாம் அன்று அறிவிக்கப்பட்டு இன்றும் அறிவிக்கின்றோம். ஆனால் அனைவரும் தம்நிலை உயர்நிலையாக இருக்க வேண்டும், எம் வாசிகள் பெரும் நிலை கொண்ட ஆசிகளாக சித்தனுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக பல ஏடுகளிலிருந்து கற்றதையும் கேட்டதையும் பிரதி எடுத்தல்லவோ எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலை இது போன்ற இழிநிலைகளையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையாக சித்தனை பற்றி வெறும் போற்றிகள் மட்டும் வந்தால் கூட அதுவே உயர்நிலை ஆசிகளாக இருக்கும் என்பதை அன்றிருக்கின்ற சீடர்களுக்கு எடுத்துரைத்து அவர்கள் நிச்சயமாக வெறும் போற்றிகள் மட்டுமே உரைத்து குறிப்பிட்ட காலத்தில் பெரும் நூல்களாக உயர்ந்து நிற்கின்ற வாறு அன்றிருக்கின்ற நூல்களுக்கு வடிவமைப்பு வடிவமைத்து கொடுக்கப்படும் சித்தா. இன்றிருப்பவர்களுக்கும் அதுபோன்று செய்ய முடியும். ஆனால் போற்றிகள் மட்டும் வந்தால் எங்களை எவரும் போற்ற மாட்டாரோ என்று உம்மை போற்றுவதற்கு மனமின்றி உயர் தத்துவங்கள் தான் வர வேண்டும் என்று தத்துவங்கள் மீது எண்ணத்தை நாடி செல்கின்றார்கள் சித்தா. உண்மையாக உம்மை பற்றி போற்றிகள் மட்டும் ஒவ்வொரு வார்த்தை இதற்கு முன்பு நாங்கள் உரைப்போமே. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமிதனிலும் சிவசபையிலே நடந்திருக்கின்றதே சித்தா. ஒவ்வொரு கணமும் வந்து ஒரு வார்த்தை போற்றி, அதுபோன்ற போற்றிகள் ஏன் இந்நூலிலிருந்து கூட ஒரு காலத்தில் உரைத்திருக்கின்றோம், ஒரு நாளிகைக்கு மேலாக உரைத்திருக்கின்றோம். அதுபோன்று போற்றிகள் மட்டுமே மட்டும் போதும் ஒருவருடைய அகத்தில் இருக்கின்ற அகங்காரத்தை அழித்து ஆதி இறைநூலை உள்ளுக்குள் அகம் கமல உரைக்கின்றவாறு அது உயர்ந்து நிற்கின்ற நிலை கொண்ட நூலாக மாறி நிற்க போற்றிகள் மட்டுமே போதும் சித்தா. தத்துவங்களெல்லாம் எவரடா கொடுப்பது? அதெல்லாம் எத்தனை மகா தத்துவங்களாக இருந்த பொழுதும் இம்மண்ணுலகிதனில் அவையெல்லாம் அழியும் நிலைதனில்தான் இருக்கின்றன. இருக்கும் ஒவ்வொரு காலத்தில் எத்தனை மகா தத்துவமாயினும் அது நிச்சயமாக அழிந்துவிடும். ஏன் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்று உரைக்கின்ற தத்துவங்களை கூட ஓர் உயர்நிலை ஆன்மா தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களையும் கழட்டி எறிந்த பின்பே அது உயர்நிலை கொண்ட தேவர்களை விட உயர்ந்த ஓர் உயர் உண்மை ஆன்மீக சிவநிலை கண்ட ஜீவனாக ஜீவ முக்தர்களாக மாறியிருக்கும். அப்பொழுது இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் கூட பயனற்றதாக அல்லவோ மாறியிருக்கும். அதுபோன்று இருக்கின்ற பொழுது இன்று மனிதர்கள் உரைக்கின்ற தத்துவங்களை எல்லாம் கேட்டு அதனை பிரதி எடுத்து எழுதி உரைத்து என்ன பயன் சித்தா? பொறுமையாக இருக்கச் சொல், பொறுமையாக எழுதச் சொல். சித்தனை பற்றி போற்றிகளாகவே வந்து நின்றாலே அற்புதமாக நூல்கள் எவ்வித குறையுமின்றி உயர்ந்து கொண்டுதான் சித்தா இருக்கும். அப்போற்றிகள் தான் இருப்பதில் மிக மிக கடினம். ஓர் தத்துவத்தை வைத்து கூட ஒருவர் எழுதிவிடலாம். ஆனால் சித்தனை மனதார புகழ்கின்ற நிலை இருக்கின்றது. அதற்கு உள்ளுக்குள் எவ்வித கள்ளம் கபடமற்ற நிலை இருக்கின்ற பொழுதுதான் அதுபோன்ற போற்றல் நிலைகள் உண்மையாக வெளிப்படும். அவ்வாறு போற்ற நிலைகள் வெளிப்பட்டால் பின்பு எவர் போர்த்தி உங்களை கட்டி வைத்தாலும் கட்ட முடியாத அளவிற்கு ஆற்றல் கொண்ட ஆதி இறை நூல்கள் ஆசி உரைக்கும் தன்மைதனில் வந்து அமர்ந்துவிடும். பின்பு உங்களை எவரும் நினைத்தாலும் கட்ட முடியாத அளவிற்கு, ஒழித்து வைக்க முடியாத அளவிற்கு ஆற்றலோடு நூல்கள் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படும். அதற்கு காரணம் சித்தனை முதலில் போற்றி உரைத்த நிலைகள். அவ்வாறு போற்றி உரைக்கின்ற நிலைதான் பின்பு எக்காலத்திலும் போற்றப்படுகின்ற உயர் நூலாய் உயர்ந்து நிற்கும் சித்தா. அந்நிலை தன்னை எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து அமர வைத்தவனே உண்ணாமுலையாளாய் உயர்ந்த நிலை கொண்ட நிலைகளை உம் சீடர்களுக்காக வாழ்த்தும் நிலைதனில் எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து அமர வைத்தவனே, உமையாய் உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தனே நீர் வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாழி சித்தாய நமக.